நாராயண நாராயண நாயரண நாயர்.
இவன் ஆம்பளை மேல ஏறுறான். ஏய், இவனை நாயை ஏறணும், நாயை ஏறணுங்கிறோம்.
இவரு சிறுக்கு பையன்
நாராயண நாராயண நாயரண நாயர்.
சாமி, அவன் ஓத்தமாவன். சாமி, உன் பங்காளிக்கு ஒருத்தர் இருக்கிறாரு. வேடி வேடி.
இவர் தரா.
ஏய்,
பரமானந்தம்.
உன் வீட்டுல கருமாந்திரம்.
மண்ணை ஆளுகிற மகுடாதிபதிகளிடத்திலே காட்டுகிற அகட விகடத்தை என்னிடத்திலே காட்டியதே உண்டானார்.
உனக்கு நான் பரமானந்தம், எனக்கு இவன் கருமாந்திரம், இவன் எட்டாம் தூக்கு, இவன் எழுவு, இவன் பால் தெளிப்பு, அவன் 30, இவன் தலை தோசம்.
அறிவு கட்டவனே, பரமானந்தம் என்று சொன்னால் பரமனுக்கே ஆனந்தம்.
வாயை திறக்காத, வாயை திறந்தா அந்த பையன் எஞ்சி வாயில் விட்டுருவான்.
எப்பேற்பட்ட சபை!
அருமையான சபை, மக்கள் சபை, லட்சுமி கடாச்சகம் பொருந்திய சபை.
எவ்வளவு அருமையான சபையிலே கற்றவர்கள் இருக்கிறார்கள்.
ஆமா.
கற்றவர்களுக்கு முன்னால் நாம கற்றது சொல்றதுக்கு வந்துக்கிறோம்.
உண்மைதான்.
கல்லாதான் சொல் காமுறுதல்.
முறுதல்.
கல்லாதான் சொல் காமுறுதல். முளை இரண்டும்
இந்த ரெண்டு.
கல்லாதான் சொல் காமுறுதல் முளையிரண்டும் இல்லாதால் பெண் காமுற்று அற்று என்றான் தமிழ் பாட்டன் வள்ளுவன்.
முளை ரெண்டும் வள்ளுவன்.
அப்படின்னா என்ன அர்த்தம்?
ஓம பகவான் பட்டாணி சுண்டல்.
எல்லாத்துக்கும் சிரிக்கப்படாது.
ஆமா.
சிந்திக்கும் போது சிந்திக்க வேண்டும்.
அவங்க ஏன் சிரிக்கிறாங்க?
சிரிப்பும் சிந்தனையும் ஆண்டவன் கொடுத்த சீதனம் அல்லவா?
உண்மைதான்.
அதனால நம்ம அதை பாதுகாக்கணும்.
ஆ.
சிரிக்காது.
ஆ.
கற்றவர்களுக்கு முன்னால் கல்லாதவன் கற்றவன் போல நடிப்பது.
ஆ. ஆ. சரிதான்.
எப்படி?
கல்லாதவன் கற்றவன் போல் நடிப்பது.
கற்றவர்களுக்கு முன்னால் கல்லாதவன் கற்றவனை போல நடிப்பது தனமில்லாத பெண்ணை தழுவுவதற்கு சமமானவன்.
ஆமா. ஆ. சரிதான். ஆ.
தெரியுதா?
சரிதாங்க.
இது என்ன வந்த உடனே அவன் என்னமா இப்படி என்றான், எது வார்த்தையெல்லாம் பேசுறான்.
இல்ல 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 இல்ல.
வள்ளுவன் வார்த்தையே வாயிலே வந்த வார்த்தை.
வார்த்தை.
தெரியுதா?
ஆ.
அப்பேற்பட்ட சபை என்று சொன்னால் தண்டாமரையின் உடன் பிறந்தும் தந்தே நுகரா மண்டூகம் பண்டோ கானகத்திடை பிறந்து வந்து கமலத்தின் மது உண்ணும்.
ஆமா. மண்டுகம் மது உண்ணும்.
என்ன விளக்கம் அதுக்கு?
அது நீங்களே சொல்றீங்க, சொல்லுங்க.
இந்த தெருக்கூத்தல் அந்த கவிகளும் கந்தார்த்தங்களும் செய்யுள்களும் சொல்லும் போது ஜனங்க சுளிக்குது.
ஆமா. சுளிக்குது.
அது என்னடா அவன் எதை என்ன என்ன உளர்ந்து கிடக்குறான்.
ஆமா.
தெருக்கூத்திலே இதை பழக்கப்படுத்த வேண்டும்.
ஆமா.
கவிகளை சொல்லுகிற போது கனிகளின் சுவை போல எடுத்துக்கொள்ள வேண்டும்.
ஆமா.
கந்தார்த்தங்களை சொல்லுகிற போது ஒவ்வொரு வரிகளுக்கும் மேற்க போய் நாங்க பாரத ஆடணும்.
ஆ. ஆ. சரிதான்.
கர்ணமோட்ச நாடகம்.
கரணமோட்சம்.
நான் பகவானா கேட்டுக்கிறேன்.
சரிதான்.
கர்ணன் கீழே விழுந்துருக்கிறார்.
ஆ.
நாடகத்தை முடித்து விட்டு நான் வெளியே வருகிற போது ஒரு கிழவி அப்படியே கட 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 கடன்னு நான் ஆடினேன்.
போது சரிதான்.
வெத்தலை போட்ட அப்படியே செவே எடுக்குது அந்த பல்லு.
சரிதான்.
அவளை பார்த்தால் கீழே பிடிச்சாலும் கீழே விழுந்துருவா போல இருக்குது.
ஆமா.
என்னை வந்து இப்படி முதுகுல கோல்ல தட்டி
ஆ.
நாடகம் முடிஞ்சிருச்சு அண்ணா.
ஆ.
முடிஞ்சிருச்சுமான்னு.
ஆ.
கோடி பொன் கொடுத்தாலும் பொருள் இல்லாது என்ற கவி நீ ஏன் சொல்லவில்லை?
ஆ, அந்த அம்மா கேட்டுருச்சு.
தமிழகத்திலே தமிழ் எவ்வளவு தழைத்திருக்கிறது என்பதற்கு இதுவே ஆதாரம்.
ஆதாரம்.
அப்படி என்றால் கோடி பொன் கொடுத்தாலும் பொருள் இல்லாது கொற்றவனே என் மொழியை கேளாயிப்போ என்ற கவியை நீ ஏனடா சொல்லவில்லை என்ற போது, ஆஹா, இன்னும் தமிழ் இன்னும் எக்கோடி ஆனாலும் வாழும்.
ஆ. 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 வாழும்.
இல்லையா?
உண்மைதான்.
பெரிய பெரிய மகான்களிடத்திலே பெரிய வல்லமை உடைய வல்லர அரக்கர்களின் மூலமாகவும் கதாநாயகனின் மூலமாகவும் தமிழை கம்பனும் இன்னும் இருக்கிற வியாசனும் நமக்கு கொடுத்திருக்கிறான்.
ஆ. ஆமா. ஆமா. ஆ. சரிதான். ஆ.
முக்கோடி வாழ்நாளும் முயலுடைய பெடுதவமும் எக்கோடி ஆறாளும் எழப்படா என கொடுத்த வரமும் யானை திக்கோடும் தடுக்கடந்த தசவலிமை கொண்ட புயல் வலிமை கொண்ட தசமுகராவணன் அவன் மூலியமாவும் தமிழை கொண்டு வந்து சேர்த்திருக்கிறான்.
ஆ. ஆ. ஆமா. ராவணன் உண்மைதான்.
இல்லையா?
ஆ.
அப்படி என்றால் தண்டாமரையின் உடன் பிறந்தும் தந்தே நுகரா மண்டூகம் கண்டோ கானக திடை பிறந்து வந்து கமலத்தின் மது உண்ணும் என்று சொன்னேனே.
ஆ. மண்டூகம். ஆமா.
என்ன விளக்கம் தெரியுமா?
தெரியாதுங்க.
மண்டூகம்னா என்னது? மண்டூகம்.
மண்டூகம் அப்படின்னாங்க.
அப்படின்னா என்ன? ராவணனுக்கு ஒரு ஆசை. ராவணனுக்கு ஒரு ஆசை வந்தது. கைலங்கிரி செல்ல வேண்டும், கைலநாதனை தவம் செய்ய வேண்டும், கைலங்கிரி நாதனிடத்திலே நம்ம வரத்தை வாங்கி கொண்டு வர வேண்டும் என்று போனான்.
செல்ல வேண்டும், சரிதான்.
தவத்தை செய்தான், மகேஸ்வரன் வந்தான்.
செய்தார். ஆமா.
என்னப்பா வேணும்னு கேட்டான். எனக்கு வர வேண்டும் என்று கேட்டான்.
சரிதான்.
என்ன வர வேணும்னா இவன் எதுக்கோ போனான். ஆனா பக்கத்துல பார்வதி அழகா உட்கார்ந்தா பாரு, பார்வதி வேணும்னுட்டான் கடைசியில.
சரிதான்.
எப்படி காமம் நதி என்பது கரைகளுக்கு ஒடுங்கி போகிற போது ஊரை காக்கும்.
பார்வதி வேணும்?
இந்த காமமானது கட்டுத்தறி மீறி ஓடுகிற போது உலகை அழித்து விடும்.
சரிதான். சரிதான்.
அப்பேறுபட்ட கட்டுத்தறி போல காமத்தை படைத்த இந்த ராவணன் போகும்போது எதுக்கோ ஒரு வடத்தை வாங்கின்னு போடலான்னு போனா அங்க போய் பார்க்க பார்த்து ஜொடி ஜொடி ஜொடுன்னு தங்க நேரத்துல உட்கார்ந்தா பார்வதி.
ராவணன் உண்மைதான். பார்வதி
எனக்கு வேற எந்த வரமும் வேணாம், என் பொண்டாட்டி தான் வேணும்ட்டான்.
போடு.
அவர் என்ன பண்ணார் தெரியுமா? திருவிளையாடலுக்கே பிறந்தவன் பரமன் கொடுக்கிறேன் என்று சொல்லிவிட்டார்.
சரிதான். சொல்லிட்டார்.
அடப்பாவி மவனே, பக்கத்துல உட்கார்ந்து ஒரு குறைக்காக எவனா ஒருத்தன் வந்து தவம் செஞ்சான், உன் பொண்டாட்டி குடுன்னு கேக்குறான், படார்னு கொடுக்கறேன்னு சொல்லிட்டியே, இது என்ன கதி ஆவறது என்று சொல்லி அங்கிருந்து பார்வதி ஓடுகிறாள்.
ஆமா.
ஓடி ஒரு குளத்திலே குளிக்கிறாள்.
சரிதான்.
குளிக்கிற பொழுது அங்கே இருந்து பரமனே, உன்னுடைய மனைவி எனக்கு சொந்தமாகி விட்டது அல்லவா, அவளை நானே போய் தூக்கி கொண்டு வருகிறேன் என்று போகிற போது பார்வதியானவள் ஞான திருஷ்டியிலே பார்த்து ஒரு மண்டூகத்தை கையிலே எடுத்தாள்.
ஆமா. பார்த்து எடுத்து
அப்ப மண்டூகம்னா என்ன?
மண்டூகம்னா
அந்த மண்டூகம்னா என்னன்னு சொல்றதுக்காக நான் இதை சொல்ல வந்தேன்.
சொல்றீங்க.
மண்டூகத்தை கையிலே எடுத்தாள்.
எடுத்து
என்ன மண்டூகம்னா? தவக்கலை குட்டி, தவக்கலை, தவளை, அதுக்கு பேர் தான் தமிழ்ல மண்டூகம்.
அது பேர் தானா?
ஆமா.
வேற என்ன நினைச்சிட்டாங்க?
நான் அப்பயே சொல்றேன்னா அவன் தான் வேணாம்.
அந்த மண்டூகத்தை எடுத்து பார்வதி போலவே ஒரு உருவத்தை செய்தாள். அந்த உருவத்தை எடுத்து அந்த குளத்திலே குளிக்க விட்டு விட்டு இவள் கைலங்கிரி வந்து விட்டாள்.
சரிதான். சரிதான்.
ராவணன் எங்கே ஓடுகிறான்?
எங்கே?
குளத்திற்கு ஓடுகிறான்.
சரிதான்.
குளத்திலே போய் பார்த்தால் பார்வதி போல அழகாக பதுமையாக ஒரு பெண் குளித்துக் கொண்டிருக்கிறார்.
ஒரு பெண் குளித்துக் கொண்டிருக்கிறது.
கண்ணே, பரமனின் மனைவியாகிய பார்வதி, நீ எனக்கு உரியவன் ஆகிவிட்டாய், உன் கணவன் எனக்கு வரத்தை கொடுத்து விட்டார், வா போகலாம் என்று சொல்லி அந்த பெண்ணை எடுத்து தோடு மேலே வைத்துக் கொண்டு இலங்கை ஓடிவிட்டான்.
ஆமா. ஆமா. ஆமா.
மண்டூகத்தின் மூலமாக செய்த அந்த பெண்ணுக்கு மண்டோதரி என்று பெயரை கொடுத்தார்கள்.
சரிதான்.
ராவண முடாட்டி பேர் என்ன பேரு?
ராவண மோடி பேர் மண்டோதரி.
மண்டோதரி. மண்டூகத்திலே இருந்து உருவான பெண் ஆதலால் அவளுக்கு மண்டோதரி.
மண்டோதரி. ஆமா.
அப்போ மண்டூகம் என்று சொன்னால் தவளை அல்லவா?
ஆமா.
இப்ப விஷயத்துக்கு வரேன். ஒரு குளத்திலே தாமரை பிறந்ததாம்.
ஆமா.
தாமரை தண்டு பிறக்கிற போது ஒரு தவக்கலை குட்டியும் பிறந்துச்சான்.
ஆமா.
அப்படி பிறக்கின்ற போது அந்த தாமரையானது பெண் மலராம்.
போது ஆமா.
அந்த தவக்கலை குட்டி ஆண் மலர், ஆண் தவக்கலையா.
சரிதான்.
அப்படி என்றால் நேரம் வருகிற போது அந்த தாமரை தண்டானது மலர்ந்து பூ பூத்து வயதுக்கு வந்து தேனை சுரந்து தயாராக இருக்கிறது கருவுறுதலுக்கு அந்த பூவு.
ஆமா. சரிதான். சரிதான்.
அதனால பக்கத்திலே இருந்த ஆண் தவளை ஆனது நல்ல வயசு பையன் ஆயிட்டுன்னு சொல்லி அந்த தவக்களை எகிரி தாமரை பூவிலே இருக்கிற தேனை குடிக்க முடியுமா?
ஆனது ஆமா. முடியாது.
முடியாது. ஆனால் எங்கோ பல மைலுக்கு அப்பால் இருக்கிற வண்டானது அங்கிருந்து ஓடி வந்து தாமரை தேனை குடிப்பதை போல இந்த சுத்தி, இந்த கிராமத்தை சுத்தி, இந்த மண்ணிலே கூட 1000 கற்றவர்கள், 1008 பாரதத்தை முடித்தவர்கள், ராமாயணத்தை கரைத்து குடித்தவர்கள் இந்த மண்ணிலே இல்லாமல் இல்லை.
ஆமா. வந்து சரிதான். ஆமா.
இருந்தாலும் சேகரவாதியார் அவருடைய தலைமையிலே இருக்கின்ற இந்த கம்பெனியை கொண்டு வந்து விடுத்தால் திருநாவுக்கரசு கொஞ்சம் நல்லா ஆடுறான்னு சொல்றாங்க.
சரிதான். ஆமா.
அவனை கொண்டு வந்து விடுகிற போது அருமையாக இருக்கும் என்று நம்பி கொண்டு வந்து விடுத்திருக்கிறார்கள்.
ஆமா. உண்மைதான்.
ஆனா நாம என்ன செய்யணும்?
என்ன செய்யணும்?
அதற்கு இலக்கணமாக நமக்கு தெரிந்தவரை நம்ம வாதியார் நமக்கு சொல்லிக் கொடுத்தவரை இந்த இடத்திலே ஆட இருக்கிறோம்.
கோட்டை அடிச்சுட்டு படுத்துக்கணும். உண்மைதான். ஆமா.
அப்படி என்றால் இந்த சபையை நாடி நான் வருகின்ற போது என்னுடைய பெயர் என்ன, நான் எதற்காக வந்தேன், என் கொத்து கொடி குலாச்சாரம் என்ன, என் தாய் தகப்ப யாரு, நான் எப்படி பிறந்தேன்?
அதுதான் சாமி எனக்கு தெரியல. இத்தனை பெரிய உருவம் போறது உருவாக்கணும்னு தெரியல.
யார் என்பதை தெரிவிக்கிறேன். மற்ற விருதாக
ஆறு பாடி எழுதிட்டு போக சொல்லு. ஏய், யாடி புள்ள பத்தி ரோல் பண்ணி கிடக்குற?
எடுத்துக்கிட்டாம அவ்வளவுதான்.
டேய், நீ எப்படி பிறந்தாய்?
நானா?
ஆ.
நான் அம்மனை கட்டியா பிறந்தேன்.
டேய். உன் வயிற்றிலே நீ என்ன செய்ததால் பிறந்தாய்?
என் வயிற்றுல எதுவும் செய்யல.
ஆ.
எங்க அப்பனும் ஆத்தாலும் சேர்ந்து நான் பிறந்தேன்.
நான் எப்படி பிறந்தேன் தெரியுமா?
எப்படிங்க? சிரிக்காதீங்க, வாய் சிரிக்காதீங்க. சிரிச்சா போட்டு வரும்.
நான் பிறந்தது ஒரு விசித்திரமான பிறப்பு.
பிறக்கிறதுல கூட என்னடா விசித்திரமான பிறப்புக்குது?
என் பிறப்பின் சூட்சமத்திலே ஒரு ருசி இருக்கிறது.
நீங்க பொறுப்புல
நூதனமான சுவை.
உங்க அவ்வளோ ருசி. சொல்லு சொல்லு பாப்பா.
நான் சொல்லுகிற போது அமைதியாக இருந்தா தாண்டா புரியும்.
இல்லனா
கூட்டத்துல கோவிந்தா போட்டு பழக்கப்பட்ட நாம எல்லாத்திலையும் கோவிந்தோட்டே போயிட்டு ஆகாது. எதனா ஒரு பக்கம் ஒரு கதாபாத்திரத்தை புரிஞ்சாதான் அப்ப அது என்னவா இருக்குன்ட்டு அடுத்த நாடகத்திலேயாவது பாப்பாங்க.
உண்மைதான்.
பிரதகாமிகன் தேவேந்திரன் அமர்ந்திருக்கிறான்.
சுவாமி. ஆமா.
நிறைய தேவர்கள் எல்லாம் வந்து உட்கார்ந்துக்கிறாங்க.
உண்மைதான்.
அந்த அவையிலே ரம்பை ஊர்வசை திலோத்தமை என்று சொல்லக்கூடிய நாட்டிய பெண்கள் நடனமாடுகிறார்கள்.
ஆடுகிறார்கள்.
அப்படி நடனமாடுகிற பொழுது அந்த நடனமாடுகிற பெண்கள் கலையாகவே படுகிறது தேவர்களுக்கு.
பொழுது ஆமாம்.
அதிலே ஊர்வசி ஆடுவது பிரம்மனுக்கு காமமாகவே தெரிகிறது.
சரிதான். சரிதான்.
ஊர்வசி இப்படி கையை அசைத்தால் பிரம்மனை வா என்று கூப்பிடுவதாக பிரம்மன் நினைக்கிறான்.
ஆமாம். நினைக்கின்றார்.
கண்ணை அசைத்து கண்ணடித்தால் பிரம்மனை காதலிக்கலாம் வா என்று அழைப்பதை போல பிரம்மன் நினைக்கிறான்.
ஆமாம். நினைக்கிறார்.
ஆஹா. பிரம்மன் பார்த்தான், ஊர்வசி, இந்த உலகத்திலே எனக்கு இனம் என்று ஒன்று இல்லை, சொந்தம் என்று ஒன்று இல்லை, நீதான் எனக்கு வாழ்வு.
ஆமா. வாழ்வு.
உன்னை விடுத்தால் எனக்கு வேறு கதி இல்லை.
இல்லை.
உலகத்திலே நான் படைத்ததை உன்னை ஞாபகப்படுத்தாமல் படைத்து விட்டேன்.
உண்மைதான்.
அதனால நீ எனக்குத்தான் உரியவள் என்று சொல்லி அவளை மனதிலே காதலித்து இதை யூகமாக தெரிந்து கொண்ட அந்த ஊர்வசி எப்படியாவது இந்த பாவியிடத்திலே இருந்து தப்பித்து விட வேண்டும்.
காதலித்து உண்மைதான். ஆமா.
ஏன்னு கேட்டீங்கன்னா உள்ள பாக்குறவங்க எல்லாம் தூர்வாசர்லாம் உட்கார்ந்துக்கிறார்.
சரிதான்.
பன்மடங்கு கோபம் படைத்த தூர்வாசன்.
உண்மைதான்.
ஈஸ்வரன் கோபத்துக்கு அதிபதியாகிய ஈஸ்வரனுடைய அம்சமாகிய தூர்வாசன்.
தூர்வாசன்.
அவனுக்கு தெரிஞ்சுனா உன்னையும் சேர்த்து எனக்கு.